நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா தரமான ஒரு ஜெர்சி கிடாரி கன்று மற்றும் இன்னொரு பார்த்தீங்கன்னாக்கா எருமை கிடாரி கன்று, மொத்தமாக இரண்டு கன்றுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிடாரி கன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுத்தமான நல்ல ஒரிஜினல் ஜெர்சி கிடாரி கன்றுங்க. நல்ல பலமான கன்றாக இருக்குங்க. பார்க்கவே ஜம்முன்னு இருக்குது. நல்ல நடையோட்டத்தெல்லாம் பாருங்கள். வாட்ட சாட்டமாக கை கால் ஊக்கில் நல்லா குட்டை முகத்தில் சின்ன சின்னதாக குட்டி குட்டியான கொம்பு, நெத்தியில் பாருங்கள் நெத்தி சிட்டி விழுந்திருக்கு, வெள்ளை விழுந்திருக்குங்க. உடம்புலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் கொஞ்சம் வந்து வெள்ளை பேட்ச் வந்து விழுந்திருக்கு. கன்று வந்து நல்லா வளர்ப்பு கொடுத்து தரமாக வச்சுருந்துருக்குறாங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. காம்போலம் எல்லாமே அருமையாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. கன்று நல்லா சுறுசுறுப்பில் நல்லா நெட்டு ஓட்டம் நல்ல வளர்ப்பில் தரமாக இருக்குங்க. பார்க்கும்போதே நமக்கே வந்து தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கன்றோட சுழியை பொறுத்த வரைக்கும் ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சுழி தப்புலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு இருக்கிறாங்க. நல்ல சுறுசுறுப்பான கன்று அப்படின்னு இருக்கிறாங்க. காம்போலத்துலேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குது. அதேமாதிரி பற்களும் வந்து பார்த்திங்கனாக்கா பால் பற்கள் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இன்னும் பல் போடலை அப்படின்னு இருக்கிறாங்க. நல்ல சைஸ் வருங்க. நல்லா பார்க்குறதுக்கு இப்போ வந்து கை கால் ஊக்கில் இருக்கிறதுனால நல்ல பெருங்கூட்டான மாடாக வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த கன்றோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போதுங்க ரூபாய் இருபதாயிரம் வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. பிற்காலத்தில் நல்ல மாடாகுங்க. அதே போல் இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த எருமை கன்று வந்து பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது டெல்லி ஹரியானாவை சேர்ந்த முரா எருமை கிடாரி கன்று அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹரியானா டேக் கூட போட்டிருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஒன்றரை வயசு ஆகுது அப்படின்னு இருக்கிறாங்க. கன்று பார்க்க சும்மா ஜம்முன்னு இருக்குங்க. நல்ல வளர்ப்பில் நல்ல உடம்பு கணத்தில் கை கால் ஊக்கெல்லாம் பாருங்கள் தரமாக இருக்குது. இந்த மாதிரி பார்த்து தான் வந்து மாடு வந்து செலக்ட் பண்ணி வாங்கணும். கிடாரி கன்றில் வாங்கும்போது இந்த மாதிரி பார்த்து வாங்கணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து மறுபடியும் ஒரு செனை மேலேயோ அல்லது கன்று போட்ட பிறகோ நம்ம விற்றோம் அப்படின்னாலும் நல்ல ஒரு அதிக ரேட்டுக்கு வந்து போகக்கூடிய வகையில் மாடு வந்து தரமாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா ஒரு சினை பருவத்தெல்லாம் நல்ல சைஸ் வரும். நல்லா வளர்த்திட்டோம் அப்படின்னாக்கா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் மாடு விற்கக்கூடிய அளவுக்கு மாடாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா டெல்லி ஹரியானா முரா எருமை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல கிடாரியாக இருக்குங்க. அதே போல் ஒன்றரை வயசு தான் ஆகுது. இன்னும் நல்லா பருவத்துக்கெலாம் நல்ல பெருங்கூட்டாக வந்துடும். காம்போலத்துலேருந்து எல்லாமே தரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்குலாம் சூப்பர் கிடாரி அப்படின்னு இருக்காங்க. அதே போல் இதனோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போதுங்க நாற்பத்தி ரெண்டாயிரரூவா வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அனுசரித்து பண்ணி கொடுப்பாங்க. இந்த கன்றுகள் இரண்டும் விற்பனைக்காக வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா கும்பகோணம் தாலுக்கா சாக்கோட்டை கிராமம் அப்படின்ற பகுதியிலிருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. உங்களுக்கு தேவைன்னா தொடர்பு கொண்டு பேசிட்டு நேரில் போய் எல்லாம் செக் பண்ணி பார்த்து தாராளமாக வாங்கிக்கோங்க. இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.